Thiruvallur Murasu செய்திகள் வாசிப்பது இரா கல்யாணசுந்தரம். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் நம்பாக்கம் பஞ்சாயத்து வெங்கமாபுரம் கண்டிகை மணம்பேடு கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். பூண்டியிலிருந்து வரும் நீரை சேமித்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் வரும் குடிநீரானது மஞ்சள் கலரில் கோமியம் போல் வருவதாகவும் அதில் சின்ன சின்ன இறால், மீன் குஞ்சு, புழு, பாசி படர்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த தண்ணீரை பயன்படுத்துவதால் சுத்தம் செய்து அனுப்ப பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் குழந்தைகளுக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்கவே பயமாக இருப்பதாக பெண்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அதேபோல் மணம்பேடு கிராமத்தில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நம்பாக்கத்தில் உள்ள ரேஷன் கடைக்கு சென்று பொருட்களை வாங்க வேண்டியிருப்பதாகவும் இருபதாம் தேதிக்கு பிறகு பொருட்கள் வழங்குவதாக சொல்வதால் சிரமமாக இருப்பதாகவும் போதிய பேருந்து வசதி இல்லாததால் பொருட்களை வாங்கி வருவதில் சிரமம் இருப்பதாகவும் பெண்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதே நேரத்தில் சுடுகாடு வசதி இல்லாததால் தற்போது உயிரிழப்பு ஏற்படும் போது பிணத்தை புதைப்பதற்காக பள்ளம் தோண்டும் போது ஏற்கனவே புதைத்த உடல்களின் எலும்புகள் தெரிவதால் அச்சமடைவதாகவும் ஏற்கனவே புதைத்த உடல் மீதே புதைக்க வேண்டிய கட்டாயமும் இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் மழைக்காலங்களில் முன்னறிவிப்பின்றி அடிக்கடி மின்தடை ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று ஓட்டு கேட்க வருபவர்கள் அனைத்தையும் செய்வதாக சொல்லிவிட்டு செல்வதாகவும் ஜெயித்த பிறகு எட்டி கூட பார்ப்பதில்லை என்றும் இந்த தேர்தலுக்கு இப்பகுதி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை போன்ற அரசின் ஆவணங்களை கலெக்டர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப் போவதாகவும் தேர்தலில் வாக்களிக்காமல் புறக்கணிக்கப் போவதாகவும் பெண்கள் தெரிவித்தனர்.
ஓட்டு போட மாட்டோம் சார். எங்களுக்கு எந்த வசதி இல்ல சார். எங்களுக்கு எந்த வசதி இல்ல. ரேஷன் கார்டு இல்ல, தண்ணி இல்ல, குடி தண்ணி இல்ல, சுடுகாடு கிடையாது, எதுவும் கிடையாது சார்.
பஸ் வசதி இல்லை, எதுவுமே இல்லை. அதனால நாங்கள் போட மாட்டோம்.
போட மாட்டோம், போட மாட்டோம், ஓட்டு போட மாட்டோம் சார்.
வர தலைவர் நம்பாத கிராமத்தில் தலைவர் வந்தாங்கன்னா கூட நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். எங்களுக்கு எந்த வசதியும் செய்யலை, செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லிட்டு வசதி எங்களுக்கு செய்யலை. எங்கேனா எங்கள் ஊரில் கூட கிராமத்தில் கூட எங்கன்னா வசதி செஞ்சு வச்சாங்கன்னா புறம்போக்கு இருக்குது. அந்த ஊரை பார்க்கும்போதே வரமாட்டேன்றாங்க.
சார் ஊரை பார்க்கும்போது வரமாட்டேன்றாங்க.
அந்த ஊரை பார்க்கும்போதே வராங்க, சரிம்மா செய்கிறோமான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் எல்லாரும் தலை பண்ண போகிறோம்.
எங்க ஊர்ல எங்களுக்கு அரசியல் வேணாம், அரசியல் வேணாம்.
வீடு ஆஃபீஸில் எடுத்துட்டு போயிட்டு ஆதார் கார்டு, ஓட்டு லிஸ்ட்டு மொத்தம் எடுத்துன்னு போயிட்டு கொடுத்துட்டு போகிறோம் கலெக்டர் ஆஃபீஸில்.
சொல்லி சொல்ல
இந்த ஊருக்கு அதுக்காக நிறைய பேர் பொண்ணுங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு வரவும் மாட்டுறாங்க. இந்த ஊர் தண்ணி இல்லாத ஊர், எதுக்கு நாங்கள் வரணும் அப்படின்னு பிரச்சனைங்க ஆகுது. ஊரை விட்டே போயிடுறாங்க. எப்படியோ முப்பத்தி முப்பத்தி எட்டு வீடு, முப்பத்தி எட்டு வீட்டில் ஒரு அஞ்சாறு குடும்பம் வெளியே போயிட்டு பொண்ணுங்க இங்கே வந்து கல்யாணம் ஆகி கிளம்பிச்சுங்க.
அவங்க தண்ணி இல்லாத கிளம்பிச்சுங்க சார்.
பிள்ளைங்க தண்ணி இல்லாத, குடிக்க தண்ணி இல்லை, சுடுகாடு இல்லை, ரேஷன் கடை கஷ்டம், அதனால போயிடுறோம்.
தண்ணி நல்லா இல்லை.
பஞ்சாயத்து வெங்கமாபுரம் கண்டிகை. எங்களுக்கு வந்து ஆற்று தண்ணி வருது. தண்ணி வந்து மாட்டு கோமியம் மாதிரி வருது. அது கே தவளைலாம் பாசம் பிடிக்குது.
ஆள் நடக்க முடியாத இட்டு போறாங்க. நம்பாக்கம் கட்சி பருப்பு வாங்கி வந்துடணும்.
பருப்பு ஊர்லேயே போட்டாக்கா ஏன் அவங்க நடக்கிறாங்க?
ஒன்றும் நடக்க போறது அதுக்கு தான் போறேன்.
அதை ஏற்பாடு பண்ண சொல்லுங்க கொஞ்சம். எங்களுக்கு ஊர்லேயே
எங்களுக்கு ஊர் வந்துட்டா நல்லது. ஒரு பத்து சின்னதாக கூட ஒரு ரேஷன் கடை போட்டு விட்டா வாங்கிப்போம். அதுக்கு தான் சொல்கிறேன். குடி தண்ணி இந்த சீவு போல மண்ணாந்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அண்ணா தெருவில் ஒரு குடா காது கொடுத்து ஒரு பொண்ணு குடிக்கிறேன். நல்லா இல்லைம்மா தண்ணி அதில் மீன் எறா அதெல்லாம் வருது.
யாரும் வருது.
இதில் அந்த தண்ணியை குடிக்கிறோம் ஒப்பும் உப்பாத. அதுக்காக ஒரு குடம் போய் அந்த தெருவில் உக்காந்துக்குது கிருஷ்ணாவரத்தில்.
ரொம்ப நாளாக நடக்குது சார், ரொம்ப நாளாக நடக்குது.